அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக ஒரு நல்ல ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு எடுக்கிறேன். அனைவருக்குமே வந்து ஆங்கில இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எனக்கு வந்து விருட்ச சாஸ்திரம் சொல்லிட்டு ஒரு புக்கு ஒன்று கிடச்சிது. இந்த புக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து சித்தர்கள் வந்து ஓலைச்சுவடியில் எழுதியிருக்காங்க.
Yeah.
அது வந்து பிரிண்ட் அவுட் பண்ணி என்கிட்ட வந்தது. இந்த புக்கு வந்து என்கிட்ட இந்த புக்கு வந்தே குறைஞ்சது ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 20-25 வருஷம் இந்த புக்கு இருக்கும். இந்த பேக்ரவுண்டை பாருங்கள். அந்த மரம் நான் தான் வச்சேன் 20 வருஷம் முன்னாடி. கல்பாக்கம்ல சதுரங்கப்பட்டினம்ன்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயிலில் நான் வச்சேன். இன்னைக்கு எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது பாருங்கள்.
இங்க வா.
எனக்கு ஒருத்தர் கொடுக்கும்போது என்ன சொன்னார்னா, அந்த மரம் வளர வளர என் வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொன்னார். பட் இன்றைக்கி நல்லாவே என்னுடைய வாழ்க்கை வந்து மாறி இருக்குது. அதனால இந்த புக்கை வந்து உங்ககிட்ட எடுத்துன்னு வந்து சேர்க்கணுன்ட்டு நான் விரும்புகிறேன். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கேற்ற மரம், லக்னத்துக்கேற்ற மரம், நட்சத்திரத்திற்கு ஏற்ற மரம், நட்சத்திரம்னா 4 பாதங்களுக்கும் மரம், அதே நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு ஏற்ற மரம், அதாவது உங்களுக்கு ஒரு வேளை நோய் இருந்ததுன்னா அந்த நோய்க்கு ஏற்ற மரங்கள் எல்லாத்துக்குமே A to Z, திருமணமாகலை, தொழில், ராசி, நட்சத்திரம், லக்னம் எல்லாத்துக்குமே வந்து இந்த புக்கில் மரங்கள் கொடுத்துருக்கு. ஈஸி parikaram. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே பரிகாரம்ன்ற முறையில் இந்த புக்கில் இருக்குது. சரிங்களா? ஏன்னா இந்த புக்கு வந்து நடும் முறைகள் இதில் கொடுத்துருக்காங்க.
What
இது ஒரு ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து பிரிண்ட் பண்ணி எனக்கு கிடச்சிது.
is
நான் இதை வந்து உங்ககிட்ட இருந்து சேர்க்கலான்ட்டு நினைக்கிறேன். இந்த நியூ இயர் ஒரு நல்ல நாளில் ஒரு நல்ல விஷயத்த பண்ணலான்ட்டு நான் நினைக்கிறேன். அதனால நான் வந்து கொரியர் சார்ஜஸ் வந்து ஃப்ரீ பண்ணிக்கிறேன். சரிங்களா? இந்த புக்கு வந்து பிரிண்ட் போட முடியாது, ஜெராக்ஸ் தான் எடுக்கணும். மொத்தம் வந்து 88 பேஜ் இருக்குது. 88 பேஜ் நான் எடுத்தேன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துடும். ஒரு மேக்ஸிமம் 250 ருபீஸ் அதிகபட்ச விலைக்கு வரும். இது நான் உங்களுக்கு வந்து பிரிண்ட் போட்டு ஸ்டாப்லர் பின் அடித்து நான் உங்களுக்கு தரேன். பட் நான் நல்லா இருக்கேன், அந்த மரம் வச்சு நல்ல ஒரு யூஸ் இருக்குது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சேர்க்கணும்னு நான் விரும்புகிறேன். இந்த புக்கு, இந்த பேப்பர் பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ப்ரௌனிஷாக ஆகிடுச்சு, உடையுது. இந்த பேப்பர் வந்து நம்ம இப்படி மடித்தோம்னா உடையுது. அது மாதிரி கீழே விழுந்த பேப்பர்கள் இதெல்லாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நான் உங்களுக்கு ஒரு புக்காக மாற்றி நான் தரேன். சரிங்களா? கொரியர் சார்ஜஸ் வேண்டாம், ஃப்ரீ பண்ணிக்கிறேன். இந்த புக்கு பிரிண்ட் போட்டு பின் பண்ணி உங்கள் கையில் எடுத்து வந்து சேர்க்கறதுக்கான பைசா மட்டும் நீங்கள் கொடுங்க.
ஓ கை வலிக்குது.
உங்கள் குடும்பம், அடுத்த தலைமுறைகள் எல்லாருக்குமே வந்து இது பயன்படும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ராசி, லக்னம், நட்சத்திரம், உங்களுடைய தொழில், உங்களுடைய ஏதாவது நோய் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள், கிரக திசைகள், கிரக புத்திகள் அனைத்துக்குமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே ஒரே parikaram அப்படின்ற பேரில் கொடுத்தாச்சு. முயற்சி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கை தலைமுறை மாற்றத்துக்கு இது ஒரு வாய்ப்பாக நினச்சிக்கிங்க. என்கிட்ட கிடைச்சது, என்னுடைய செல்ஃபில் இருந்தது, அதை உங்ககிட்ட சேர்க்கணும்னு நினச்சி நான் சேர்க்குறேன். எனக்கு எந்த விதமான இது லாப நோக்கம் நிச்சயமாக கிடையாது. புக்கு பிரிண்ட் பண்ணி, பிரிண்ட் மீன்ஸ் ஜெராக்ஸ் எடுத்து மேலே பின் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். அந்த சேவை மட்டும்தான். அதற்கான பைசா மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எனக்கு போதும்.
Yeah.
Courier காசு வேணாம். அந்த கவரோ இல்லை கொரியர் காஸ்ட்டோ வந்து நான் பார்த்துக்கிறேன். இந்த புக்குக்கான பிரிண்ட்டு பண்ணக்கூடிய அந்த ஜெராக்ஸ் எடுக்கக்கூடிய பைசா நீங்கள் பே பண்ணுங்க. இந்த புக்கு நான் தரேன். 100% நல்ல பயனுள்ள ஒரு புக்காக இருக்குது. இது உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல நாள் அதுவும் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் இதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.